பிள்ளைங்க தகப்பனாருக்கு ஹிதுமத்து செய்யணும்னு ஒருத்தருக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அவர் நிறைய சொத்து உடையவர். அப்போ அந்த மகனார் பையங்க 4 பேரையும் கூப்பிட்டு வச்சார். தகப்பனார் சுகம் இல்லாமல் இருக்கிறார். அவர்களின் 4 மக்களில் ஒருவர் தான் இந்த ஆசை ரொம்ப மிகைத்திருந்தார். எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு மொத்தமாக வச்சு அவர் சொன்னார், தகப்பனாருக்கு ஹிதுமத்து செய்கிறது யார்? அவங்களுக்கு ஹிதுமத்து செய்கிற பொறுப்பு யார் எடுத்தாங்களோ அவங்கள்ட்ட இந்த பொறுப்பை கொடுத்துருவோம். ஆனால் தகப்பனாருடைய சொத்துல அவருக்கு பங்கு இல்லை. யார் வாப்பாவுக்கு பணிவிட செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாப்பாவுடைய சொத்து கிடையாது. பாக்கி உள்ள 3 பேரும் பிரிச்சுக்கிற வேண்டியதுதான். யார் பொறுப்புன்னு கேட்கிறார். வாப்பாவுக்கு ஹிதுமத் செய்தால் கூட 1 லட்ச ரூபா சேர்த்து தருவோன்னா தான் போட்டி வரும். தகப்பனாருக்கு ஹிதுமத்து செய்தால் அவருக்கு சொத்துல 2 பங்குன்னா எனக்கு எனக்குன்னு இருக்கும். இவர் சொல்றது எப்படி சொல்றார்? இவருக்கு ஆசை ஹிதுமத்து செய்யணும்னு. அவர் சொல்றார், தந்தைக்கு யார் ஹிதுமத்து செய்வார்களோ அவர்களுக்கு சொத்து கிடையாது, ஹிதுமத்தினுடைய பொறுப்பை கொடுத்துருவோன்னார். 3 பேரும் விலகிட்டாங்க, எங்களுக்கு அந்த ஹிதுமத்து வேண்டாம். ஏன்னா இவருக்கு ஆசை வாப்பாவுக்கு ஹிதுமத் செய்யணும். அல்லாஹ் அந்த மாதிரி பிள்ளைங்க நம்ம எல்லா வீட்லையும் பிறக்க செய்வானாக. அவர் சொன்னார், தந்தைக்கு ஹிதுமத்து செய்தவருக்கு சொத்தில் பங்கில்லை. நம்ம 4 பேரில் யார் அந்த பொறுப்பெடுத்தாலும் ஓகே, பாக்கி உள்ள 3 பேரும் வேண்டாம்பா, நாங்கள் ஹிதுமத்தெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். அப்போ அவர் சொன்னார், நான் எடுத்துக்கிறேன், எனக்கு சொத்து வேண்டாம். ஓகேன்றார். எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்க. அவர் படுக்கையில் இருக்கிறார் தகப்பனார். இவர் ஃபுல் ஹிதுமத்தை எடுத்தார், ஃபுல்லாக கவனிச்சார். உளுந்துளுந்து தகப்பனாருக்கு ஹிதுமத். தகப்பனாருடைய வஃபாத்தும் நடந்தார். சொத்தை பங்கு வைக்கிறாங்க, 3 பேரும் பங்கு வச்சுக்கிட்டாங்க. இவர் சொன்னபடியே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டார். எனக்கு இதுக்கு கூலி நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, அத்தாவுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் பணிவிடை செய்தேன்னு யாராவது சொல்லிடக்கூடாது. நான் பணிவிடை செய்ததுக்கு அத்தாவுடைய சொத்து தான் ஆசை, கூலி வேண்டாம், முடிஞ்சிச்சு. அன்னைக்கு ராத்திரி அத்தாவை அடக்கி முடித்தார். கனவு பார்க்கிறார். எங்கோ வந்த செய்தி அல்ல, வரலாற்றின் ஆழம் கண்ட இமாம்கள் எழுதுகிற வரலாறு. காலையில ராத்திரி கனவு கண்டார். இந்த இடத்துல 100 தங்க காசு இருக்கு, அதை போய் எடுத்துக்கப்பா. 100 தங்க காசு இருக்குது, எடுத்துக்கா. கனவு ராத்திரில பார்க்கிறார். அப்ப அவர் கேட்டாராம், அல்பிஹி பரக்கத்தும், 100 தங்க காசு பிரச்சனை இல்லை, அதுல பரக்கத்து இருக்கான்னு கேட்டார். அதுதான் நான் சொல்ல வர்றேன். அல்லாஹ் காபாவிலே நுழைந்தால் பரக்கத்து என்கிறான். அது என்ன பரக்கத்? இவர் கேட்டார், அந்த 100 தங்க காசில் பரக்கத்து உண்டா? அந்த கனவில் செய்தி அவருக்கு அறிவிக்கப்பட்டது, அதுல பரக்கத்து இல்லை, அவ வேண்டான்டார். சரி பரவாயில்ல, காலையில எழுந்திருச்சு சும்மா இருக்கணுமே, வீட்டம்மாட்ட போய் சொன்னார், ராத்திரி ஒரு கனவு கண்டேன், அதுல ஒரு செய்தி வந்துச்சு, 100 தங்க காசு எடுத்துக்காண்டு.
அதில் பரக்கத்து இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்னு நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டேன். அந்த அம்மா கோவப்பட்டுச்சு, என்னங்க உங்களை மாதிரி நான் ஒரு ஆளை பார்க்கல, தாப்பனாருக்கு ஹிதுமத் செய்து சொத்து வேண்டான்னு சொன்னீங்க, அல்லாவா பார்த்து ஒரு 100 தங்க காசை கொடுத்து அதுலேயும் பறக்கத்தா ஹரக்கத்தான்னு கேட்டு அதையும் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, உங்களை கல்யாணம் முடிச்சு ரொம்ப கஷ்டமான போச்சுன்னு அந்த அம்மா. நிறைய வீட்டில் பிரச்சனை எங்கன்னா இங்கேருந்து தான் உருவாகும். அல்லாஹ் நம்ம வீட்டு பெண்கள் சீதேவிகளாக்கி வைப்பானாங்க. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பாக்கியமானவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த செய்தி அவர் சொல்லிட்டார், பரக்கத்து இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னாங்க வேண்டான்னு சொல்லிட்டேன். அந்த அம்மா கொஞ்சம் கோவப்பட்டுட்டு, சொத்தும் வேண்டான்னு சொன்னீங்க, அல்லாவே தர்றதையும் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, பரக்கத்து இல்லைன்ட்டு, உங்களை மாதிரி இப்படியெல்லாம் இருந்தால் எப்படிங்க வாழ்க்கையில் முன்னேறுறது? அடுத்த நாள் கனவு, அடுத்த நாள் கனவு, இந்த இடத்துக்கு போப்பா, ஒரு 10 தங்க காசு இருக்கு எடுத்துக்கா, அல்வி பரக்கா, அதில் பரக்கத்து இருக்கான்னு கேட்டார். இல்லை வேண்டான்ட்டார். காலையில் முடிஞ்சு சும்மா இருக்கணும்ல, நேராக பொஞ்சாரி கூப்பிட்டு சொல்கிறார். சில விஷயத்தை பொஞ்சாரிட்டையும் மறைக்கணும், சில விஷயத்தை அவங்கள்ட்டையும் மறைக்கணும், அவங்க சிலதை நம்மள்ட்ட மறைக்கணும். எல்லாம் ஓப்பன் தான், சில விஷயம் மறைக்கணும். மறைக்கலைன்னா வீட்டில் டெய்லி சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கணும். வீட்டில் டெய்லி அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்ம மனைவிமார்களை நம்ம சந்தோஷப்படுத்தணும். எவ்வளவு சந்தோஷப்படுத்தணும், அந்த சந்தோஷத்தில் அல்லாவே கிடைப்பான் என்றார்கள். வீட்டில் விவகாரம் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. பெண்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் கணவனின் சந்தோஷத்தில் சொர்க்கமே கிடைக்கும் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அப்படி குடும்பங்களை நமது வீட்டிலும் ஆக்கி வைப்பானாக. பரக்கத்து இருக்கா? இல்லை. மனைவிட்ட சொன்னார், 10 தங்க காசு இருக்குதுன்னு சொன்னாங்க. உடனே அந்த அம்மா இப்போ பேச ஆரம்பிச்சிட்டு, பரக்கத்து இருக்கான்னு கேட்டிருப்பியல, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க இந்த விஷயத்தில். ஆமாம் கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேண்டான்னு சொல்லியிருப்பியல, அந்த அம்மாவே பதில் சொல்லுது, ஆமாம் வேண்டான்னு சொல்லிட்டேன். உங்களை சொல்லி குத்தம் இல்லை, எங்கள் தாப்பனார் மேலே தான் வருத்தப்படுறேன், உங்களை பிடிச்சி என்னை கட்டி வச்சுட்டாரு, எங்கள் அத்தாவை நினச்சி வருத்தப்படுறேன், உங்களவோ என்னை கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாருன்னு அந்த அம்மா கதையை ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பொம்பளைங்க இதை கடைசி காலம் வரைக்கும் சொல்லுவாங்க. எது வரைக்கும்? நம்ம உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் சில பேர் உங்களை மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சது கொடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. சில பேர் உங்களை போய் எங்கள் அத்தா கட்டி வச்சுட்டாருன்னு. இப்போ நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தையை அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஹைர், உலகம் மிகப்பெரிய விஷயம். இல்லைன்னு நாங்கள் 10 தீனாரில் பரக்கத்து இல்லை, வேண்டாம். மறுநாள் ராத்திரி கனவு, இந்த இடத்துக்கு பாப்பா ஒரு தீனார் தங்க காசு இருக்கு எடுத்துக்கா, ஒரே ஒரு தங்க காசு, அதுல பரக்கத்துண்டா? ஆம், பரக்கத்து இருக்குது, பரக்கத்து இருக்கு. உடனே அந்த இடத்துக்கு போனார், தங்க காசை எடுத்துட்டார். எடுத்து நேரா வந்தார். வரலாறை பாருங்கள், ரொம்ப அற்புதமான வரலாறு. 2 மீன் வாங்கியிருக்கிறார். அதை கொண்டு போய் 2 மீன், ரொம்ப அருமையான மீனை வாங்கிட்டு மனைவி மக்களுக்கு சிறப்பாக கொடுக்கணும்னு கொஞ்சம் காசை செலவழித்து பாதி பாதி காசுக்கு மீனை வாங்கிட்டு வர்றார். வந்து அந்த மீனை வீட்டில் வந்து அறுத்தால் முழு பெரிய மீன். ஒவ்வொரு மீனின் வயிற்றிலும் பல பலன்று மின்னுகிற முத்து இருந்த முத்து.
மிக அழகாக மின்னுகிற முத்துக்கள். அந்த செய்தி ஊரிலே பரவு. இது சாலிஹீன்கள் எழுதிய அருமையான கிதாபின் செய்தி. லட்சோப லட்ச இமாம்கள் இந்த செய்தி பதிவு செய்திருக்கிறார்கள். விலை மதிக்க முடியாத முத்து, முத்துக்களுக்கெல்லாம் நம்ம விலை மதிக்க முடியாது. கல் இருக்கு பாருங்க, கற்களுக்கு விலை மதிக்க முடியாது. அவர் மெய்சிலுத்து போகிறார். அந்த செய்தி பரவி அரசாங்கத்துக்கே பரவி மன்னர் கூப்பிட விட்டார். மன்னர் கூப்பிட விட்டார். நேரா அதிகாரிகளை வந்து இவரை கூட்டு போயிட்டாங்க. அந்த முத்தை அப்படியே அங்கே கொண்டு போறார் அரண்மனைக்கு. வீட்டில் கூட்டம் கூட்டமாக வந்து முத்தை பார்க்க வந்த உடனே அந்த விலை மதிக்க முடியாத பல பலாண்டு வீட்டில் இருந்து அப்படியே அது எங்கே வச்சாலும் அப்படி சுடர் அடிக்குது. கூட்டுவாங்கன்றாங்க. அரசாங்கத்தை கூட்டு போய் அரசர் அந்த ரெண்டையும் எங்கிட்ட கொடுத்துருங்கன்றார். கொடுத்துட்டு 2 பை நிறைய தங்க காசை கொடுத்தார். 2 பை நிறைய தங்க காசு, 100 200 300 1000லாம் இல்லை, பை நிரம்ப தங்க காசு. இந்த முத்து அரசாங்கத்துக்குன்னார். அதுக்கு பதில் அரசர்ல கொடுக்கிறார். 2 பை நிறையா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தார். வந்த உடனே மேட்ரை சொன்ன போது அந்தம்மா சொல்லிச்சான், எங்கள் தாப்பனாருக்கு நன்றி சொல்லணும், உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சது. நம்ம வார்த்தை இருக்குதே எப்படியும் பேசும். அதனால நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பும் மரியாதை இருக்கிற வரைக்கும். பெருமானார் கேட்டாங்க, அல்லாஹுமின்னி அஸ்அலுக கினாயா, என்னை மௌத்து வரையிலும் யாரிடத்திலும் தேவையாகாமல் கை பறக்கத்தான மனிதனாக வாழ வைப்பாயா. இருக்கிற வரைக்கும் செழிப்பா வாழ்றதும் பாக்கியம், யாரிடத்திலும் தேவையாகாமலும் வாழ வேண்டும். கண்ணியம் எங்கே? நம்ம இன்னொருத்தட்ட போய் தேவையாகிவிட்டால் நம்ம இமேஜ் கீழே இறங்கிரும். அல்லாவை தவிர துன்யால யார்ட்டையும் தேவையாக கூடாது. இந்த துவாவை காபாவில் கேட்கணும். அந்த நிலையை உண்டாக்கும் மக்கமா நகரம். அல்லாஹ் சொன்னான், உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கா முபாரக்கன், இங்கே வந்தவர்களுக்கு பரக்கத்து பொங்கி இருக்கும். பரக்கத்து கிடைத்ததா? எப்படி? ஒரு தங்க காசு தான், அதில் கிடைத்தது 2 பை நிறைய தங்க காசு. ஏன்? அந்த ஒரு தங்க காசு பரக்கத்துக்குரியது. அது முத்தை கொடுத்து முத்துக்கு இத்தனை மதிப்பு கிடைக்கிறது. அதனால இந்த பரக்கத்து எங்க கிடைக்கும்? காபாவில் கிடைக்கும்.